சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AM House sales Trichy. Trichy KK நகரில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். நம்முடைய புதிய கஸ்டமர் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி கேகே நகரில் இருக்குது. 1500 சதுர அடி இடம், கிழக்கு பார்த்து உள்ள வீடு இது. 900 சதுரத்தை வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு bedroom, hall, kitchen, master bedroom. வீடியோவை பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் வீடு எந்த நிலையில் இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடு பார்த்திங்கன்னா 56 லட்சம் சொல்கிறாங்க. நல்லா டிவி வைக்கிற மாதிரி பெரிய எல்லாம் ஒட்டு ஒரு அருமையாக பண்ணியிருக்காங்க. தெரியுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். ஃபால் சீலிங்கு மாடல்லே வந்து மாடலில் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம். எல்லா இடத்துலையும் கபோர்டு அழகான முறையில் அடிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும். பீரோல் தேவைப்படாது. பாத்ரூம் இங்கே இருக்குது. காமனாக ஒரு ஹாலில் ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்தியன் ஒன்று இருக்குது, வெஸ்டர்ன் ஒன்று இருக்குது. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும் வீடு. 900 சதுரத்தில் இவ்வளோ அழகான மாடலில் சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்லா ஹாலை பெருசாக போட்டிருக்காங்க. டைனிங் டேபிள் மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க. கிச்சனு என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமே ஃபுல்லாக கபோர்டு அடிச்சிருக்காங்க. டிவி ஒட்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு. எவ்வளோ ஜாமானும் வச்சுக்கலாம். 56 லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு தான். காமனாக ஒரு பாத்ரூம் வந்து ஹால்லையும் வச்சுருக்காங்க.